ஹலோ காய்ஸ், இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் tiruvannamalai யில் இருக்கக்கூடிய மிகவும் பழமையான மிகவும் முக்கியமான ஒரு கோயிலை பற்றி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். அப்படி என்ன முக்கியமான கோயில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீ அருள்மிகு அருணாச்சலேஸ்வரர் கோயிலை பற்றி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாண்ட்லேருந்து இறங்கி நம்ம இப்போ கோயிலுக்கு நடந்து போயிட்டு இருக்கோம். ஸோ நடந்து போகிறதே மிகப்பெரிய ஒரு சிரமமாக இருக்குங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸோ கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் வந்து போயிட்டு இருக்கிறதுனால இப்போதைக்கு இந்த ரூட்டை வந்து இப்போ சேஞ்ச் பண்ணி விட்டுருக்காங்க. ஸோ கிரிவலம் வழியாக தான் வந்து நம்ம சுற்றிக்கிட்டு பஸ் வந்து பஸ் ஸ்டாண்டுக்கு வந்துட்டு இருக்குங்க. ஸோ அங்கிருந்து கிட்டத்தட்ட ஒரு 3-4 கிலோமீட்டர் வந்து நம்ம கோயிலுக்கு வந்து நடந்து போகிற மாதிரி தான் இருக்கும். ஸோ ஆட்டோ இருக்குங்க, ஆட்டோவில் கூட நம்ம வந்து ட்ராவல் பண்ணி வரலாம், அதில் ஒரு பிரச்சனை கிடையாது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் நடந்து கோயிலுக்கு பக்கத்தில் வந்துட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் கோபுரம் எந்த அளவுக்கு பெருசாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த கோவிலுடைய கிழக்கு கோபுரங்க சும்மா அற்புதமான கோபுரங்க. இதுதாங்க தமிழ்நாட்டின் இரண்டாவது மிகப்பெரிய ஒரு கோபுரமாக இருக்குங்க. ஸோ இந்த கிழக்கு கோபுரத்துக்கு முன்னாடிங்க என்ட்ரன்ஸுங்க. ஸோ இந்த வழியாக தான் நம்ம வந்து போகிற மாதிரி இருக்கும். ஸோ இப்போல்லாம் செம்ம கூட்டம் அப்படின்றதுனால ஸோ அதை வந்து பிளாக் பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ நாம வந்து பார்த்தீங்கன்னா ஷார்ட்கட்டில் உள்ளே போக முடியாது. ஸோ டேரெக்டாக வந்து சுற்றிக்கிட்டு தான் போகிற மாதிரி இருக்கும். ஸோ இப்போ வந்து கோயிலுக்கு முன்னாடி தான் நம்ம இருக்கோம். ஸோ அடுத்தது தரிசனத்திற்கு எப்படி உள்ளே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பிளான் பண்ணியிருக்கோம். ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா ரெண்டு வகை இருக்குங்க. ஒன்று ஃப்ரீ தரிசனம் இருக்குது, இன்னொன்று பே தரிசனம் இருக்குங்க. ஸோ ரெண்டு தரிசனம் வந்து எது பெட்டராக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டும் பெட்டராக இல்லைங்க. ஸோ ரெண்டுமே வந்து பக்கத்தில் போய் பார்க்குற மாதிரி தான் இருக்கும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நாம் இப்போ ஃப்ரீ தரிசனத்துக்கு உள்ளே வந்திருக்கோம். இப்போ உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கோயில் உள்ளே என்ட்ரி ஆகிட்டோம். ஸோ வேறு மாதிரி இருக்குங்க, வியூவெல்லாம் செம்மையாக இருக்குது, பார்க்கறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஸோ இப்போ வந்து அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா உள்ளே வந்து தரிசனத்துக்கு நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு இங்கே சின்ன ஒரு சன்னதி இருக்குங்க. ஸோ இந்த சன்னதியை வந்து பார்த்துட்டு போய் வழிபட்டுட்டு ஒரு நல்ல ஒரு வைப்போடு வந்து நம்ம தரிசனத்துக்கு அப்படியே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தோம். பட் என்ன ஒன்றுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சனிக்கிழமை வந்ததுனால செம்ம கூட்டமாக இருக்குங்க. இந்த கூட்டத்தில் எப்படி நம்ம வந்து சாமியை பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயமாகவே இருந்துச்சு. ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ தரிசனத்துக்கு நாங்கள் போயிட்டே இருக்கோம். செம்ம கூட்டங்க, நிற்கிறதுக்கு கூட இடம் இல்லைங்க. கிட்டத்தட்ட ஒரு இடத்துல வந்து 5 நிமிஷம் 10 நிமிஷம் நின்று நின்று போகிற மாதிரி தான் இருக்குது. ஸோ நீங்களும் பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு சனிக்கிழமை வரதை தவிர்த்துக்கலாம், ஞாயிற்றுக்கிழமை வரதையும் தவிர்த்துக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு வீக் டேஸில் வாங்க, அப்போ வந்து நல்லாயிருக்கும், கூட்டமே இருக்காது, நம்ம சுற்றி பார்க்கறதுக்கு என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும். ஸோ இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தரிசனம் முடிச்சுட்டு ஒரு டயர்டோட வந்து சாப்பிட்றதுக்கு உட்காந்துருக்காங்க, ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்காங்க. ஸோ நாம் இப்போ பார்த்தீங்கன்னா உள்ளே போக போகிறோங்க. ஸோ உள்ளே போயிட்டே இருக்குது, ஆல்மோஸ்ட் பக்கத்தில் போயிட்டோம். ஸோ செம்மையாக இருக்குங்க பாருங்கள், அந்த கோபுரோடைய வியூ நல்லாயிருக்கு, அந்த மண்டபம் வந்து வேறு மாதிரி இருக்குங்க. ஸோ இப்போ வந்து ஆல்மோஸ்ட் சன்னதிக்கு பக்கத்தில் நம்ம போயிட்டோம். பக்கத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக நெருங்கிட்டு போயிட்டே இருக்கோம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எவ்வளோ நேரம் வந்து நம்ம லைன் நின்று இருப்போம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 2 மணி நேரமாக வந்து லைன் நின்று இருக்கோங்க. 11 மணிக்கு நம்ம எடுத்தோம். உள்ளே போனது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1 மணிக்கு பக்கம் வந்து உள்ளே நம்ம போயிருக்கோம். ஸோ அந்த அளவுக்கு செம்ம கூட்டமாக வந்து நம்ம மாட்டிக்கிட்டோம் அப்படின்னு கூட நான் சொல்லலாம். ஸோ மாட்டிக்கிட்டதை தாண்டி இப்போ உள்ளே வந்து சாமியை பார்க்க போகிறோம் அப்படின்றது ஒரு சந்தோஷமாக இருக்குது. நந்தி சிலையில இருக்குது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அண்ணாமலையாரை பார்க்கறதுக்காக நம்ம சன்னதிக்கு உள்ளே போயாச்சுங்க. பக்கத்தில் போயிட்டோம். என்ன ஒரு விஷயம்னா கோயில் கருவறைக்குள்ளே ஃபோன் எடுத்துகிட்டு போக முடியாது. அங்கே ஃபோட்டோ எடுக்கிறதுக்கும் அலௌடு கிடையாது, வீடியோ எடுக்கிறதுக்கும் அலௌடு கிடையாது. ஸோ நம்ம ஆல்மோஸ்ட் பக்கத்தில் போயிட்டோம். ஸோ தரிசனம் மட்டும் நம்ம பண்ணிட்டு வரலாம்.
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அண்ணாமலையாரை தரிசனம் பண்ணிவிட்டு ஸோ இப்போ வந்து அடுத்து பார்த்தீங்கன்னா அம்மாவை வந்து நம்ம தரிசனம் பண்ணுறதுக்காக போகிறோம். உண்ணாமுலை அம்மாவை வந்து நம்ம இப்போ தரிசனம் பண்ணுறதுக்காக போயிட்டுருக்கோம். ஸோ அவங்க பார்த்தீங்கன்னா பார்வதி தேவியுடைய உருவத்தில் வந்து உருவெடுத்திருக்காங்க. ஸோ இப்போ அவங்கள தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய கருவறைக்கு பக்கத்தில் நம்ம வந்துட்டோம். ஸோ இப்போ அவங்க சன்னதியை போய் நம்ம பார்த்துட்டு ஸோ அங்கே எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். ஸோ என்னதான் வந்து திருவண்ணாமலை கோயில் வந்து நிறைய விஷயங்கள் இருந்தாலுமே வந்து பார்க்கும்போது ஸோ அந்த உள்ளே வந்து நம்ம அந்த தரிசனம் பண்ணுறதுக்கான அந்த வைப்பு வேறு மாதிரி இருக்குங்க. ஸோ உள்ளே வரும்போதே நமக்கு ஒரு ஃபீல் ஆகுதுங்க. அந்தளவுக்கு ஒரு சூப்பரான கோயில் திருவண்ணாமலை இருக்குது. ஸோ மறக்காமல் நீங்களும் இந்த கோயிலுக்கு வாங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு தரிசனத்துக்கு பார்த்தீங்கன்னா வீக் டேஸில் வந்தால் செம்மையாக இருக்குங்க. ஸோ கூட்டமே இருக்காது. ஸோ நம்ம தரிசனம் முடிஞ்சு கையோட வந்துட்டு டயர்டாக இருப்போம். ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா புளி சாதம், சக்கரை சாதமெல்லாம் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ நம்ம போயிட்டு அங்கே வாங்கி சாப்பிட்லாங்க. ஸோ ஒன்று பார்த்தீங்கன்னா 10 10 ரூபா விற்கிறாங்க. ஸோ நீங்கள் போயிட்டு மறக்காமல் வாங்கி சாப்பிட்டு தெம்பாக அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, அடுத்து வேலை நமக்கு இன்னும் முக்கியமான வேலை இருக்குது. காலையிலேருந்து நம்ம சாப்பிடாம இருக்கோம். ஸோ ஃபஸ்ட்டு போயிட்டு நம்ம சாப்பிட்டு அடுத்து வேலை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா கிரிவலங்க. ஸோ கிரிவலத்துக்கு தான் நாங்கள் பிளான் பண்ணியே வந்தது. முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலைக்கு வந்ததுக்கு ஒரு முக்கியமான காரணமே கிரிவலங்க. ஸோ அங்கே இருக்கக்கூடிய 8 அஷ்டலிங்கத்தையும் போயிட்டு வழிபட்டு அப்படியே அந்த ஒரு 14 கிலோமீட்டர் கிரிவலத்தை சுற்றி வரும்போது ஒரு வேறு மாதிரி வைப்பு இருக்குங்க. ஸோ நம்ம திருவண்ணாமலைக்கு போனதுக்கான ஒரு அர்த்தமே பார்த்தீங்கன்னா கிரிவலம் தாங்க. அந்த கிரிவலத்தை நம்ம வந்து எந்த அளவுக்கு மனம் உருகி நம்ம நடைபாதையை வந்து மேற்கொள்கிறோமோ ஸோ அந்த அளவுக்கு நமக்கு ஒரு நல்லது நடக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா குழந்தை இல்லாதவங்களாம் வந்து தொட்டில் கட்டியிருக்காங்க. ஸோ அவங்க வந்து கட்டிட்டு குழந்தை பிறந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கரும்புல வச்சு அந்த குழந்தைய வந்து தொட்டில் மாதிரி கட்டி தூக்கிட்டு போவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த கோயிலுக்கு ஒரு தனி சிறப்பே இருக்குங்க. ஸோ நீங்களும் மறக்காமல் உங்களுக்கும் அந்த பாக்கியம் வேணும் அப்படின்னா மறக்காமல் வந்து இந்த கோயிலை வேண்டிக்கோங்க. ஸோ மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு கோயிலாக இருக்குங்க திருவண்ணாமலை. மிகவும் ஒரு சிறப்பு வாய்ந்த இடமாகவும் இருக்குது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சன்னதி எல்லாமே பார்த்தாச்சு. அடுத்து பார்த்தோம்னா ரமணர் வந்து தவம் செய்த பாதாளம் லிங்கத்தை தான் நம்ம வந்து பார்க்க போகிறோங்க. செம வைப்புங்க. உள்ளே போனாவே அப்படியேப்பட்ட ஒரு ஃபீல் வந்து கொடுக்கு அப்படின்னு சொல்லிட்டு பக்தர்கள் எல்லாம் சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம அந்த இடத்துக்கு நம்ம பார்க்க போகிறோம். ஸோ உள்ளே பார்த்தீங்கன்னா அங்கே போட்டிருக்காங்க பார்த்தீங்களா பாதாள லிங்கம். ஸோ உள்ளே போய் நம்ம பார்க்கும்போது தான் தெரியுது எந்த அளவுக்கு வைபோடு இருக்குது. ஸோ அந்த அளவுக்கு நீட்டாக இருக்குங்க கோயில். சும்மா வேறு மாதிரி பராமரிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ நம்ம உள்ளே போகும்போதே தெரியுது எந்த அளவுக்கு வைப் இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு. ஸோ பார்த்தீங்கன்னா குகைங்க, பாதாள குகைங்க, இந்த இடத்துல தாங்க அது இருக்குது. ஸோ உள்ளே போய் பார்க்கும்போது செம்ம ஃபீலாக இருக்குங்க. பாருங்கள், உள்ளே எல்லாரும் வந்து சாமியை வந்து கும்பிட்டுட்டு இருக்காங்க. ஸோ நம்ம பார்க்கும்போது செம்ம வைபாக இருக்குது. ஸோ அப்படியே அங்கே போய் உக்காந்துட்டு அப்படியே ஒரு தியானம் பண்ணும்போது செம்மையாக இருக்கும். ஸோ இந்த புகைப்படங்கள்லாம் பார்த்தோம் அப்படின்னா அந்த காலத்தில் கிட்டத்தட்ட 1100 ஆண்டுகளுக்கு முன்பு பழமையான கோயிலாக இருந்தப்போ ஸோ அப்போ எடுக்கப்பட்ட புகைப்படங்கள். ஸோ இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோயில் நிறைய விஷயங்களை வந்து டெவலப் பண்ணியிருக்காங்க. ஸோ மிகவும் பழமையான கோயில்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா. ஸோ அதுக்கான ஆதாரம் தாங்க இது. ஸோ வேறு மாதிரி இருக்குங்க வைப்பு உள்ளே போகும்போது. ஸோ இந்த கோயில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எவ்வளோ ஆண்டுகள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1100 ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்ட கோயில் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ எந்த அளவுக்கு பழமையான கோயிலாக இருக்குது அப்படின்றத நம்ம பார்த்துருக்கோம். கிட்டத்தட்ட 24 ஏக்கர் பரப்பளவில் இந்த கோயில் வந்து அமைஞ்சிருக்குங்க. ஸோ அண்ணாமலை மலையின் அடிவாரத்தில் இந்த கோயில் அமைஞ்சிருக்கு. ஸோ இந்த கார்த்திகை தீபத்து டைம்லாம் பார்த்தீங்கன்னா அந்த அண்ணாமலை மலையில் பார்த்தீங்கன்னா தீபம் ஏற்றுவாங்க. ஸோ அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கோயிலே வேற மாதிரி ஒரு வைப்பில் இருப்புங்க. ஸோ வேற மாதிரி கூட்டம் இருக்கும். ஸோ கண்டிப்பாக அந்த டைமில் வந்தால் வேறு மாதிரி இருக்கும். ஸோ மறக்காமல் கண்டிப்பாக நீங்களும் வரணுங்க. வந்து கண்டிப்பாக இந்த வைபை என்ஜாய் பண்ணணும். ஸோ இந்த என்ஜாய்மெண்ட்டில் வந்து இந்த கோயிலை வந்து சுற்றி பார்க்கறதே வேறு மாதிரி இருக்குங்க. ஸோ நம்ம கோயிலுக்கு வரதை தாண்டி கிரிவலம் தான் ரொம்ப ரொம்ப எதிர்பார்ப்போட நம்ம வந்தோம். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அதுக்கான ப்ராசஸை வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ கிரிவலத்துக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு வந்து நம்ம வந்தாச்சுங்க. ஸோ இப்போ வந்து கிரிவல பாதைக்கு வந்து நம்ம எங்கே ஸ்டார்ட் பண்ணுறோமோ ஸோ அங்கே வந்து முடிக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நம்ம இப்போ எங்கே ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தோம்னா கிழக்கு கோபுரத்துலேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ இங்கிருந்து ஸ்டார்ட் பண்ணி அடுத்து வந்து நம்ம எங்கே போக போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா ஸோ நம்ம ஆல்மோஸ்ட் கிரிவலத்தை ஸ்டார்ட் பண்ணியாச்சுங்க. ஸோ ஃபஸ்ட்டு லிங்கமே பார்த்தீங்கன்னா இந்திரலிங்கம்ங்க. ஸோ அந்த லிங்கத்தை வணங்குவதால் நமக்கு ஏகப்பட்ட நன்மைகள் இருக்குங்க. ஐஸ்வர்யம் பெருகும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா ரிஷிபம் துலாம் ராசிகர்களுக்கு இது வந்து முக்கியமான லிங்கமாக சொல்லப்படுது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்திரலிங்கத்துக்கு நம்ம வந்தாச்சு. உள்ளே நம்ம போகலாம், பட் வந்து ஃபோட்டோ எடுக்க அனுமதி கிடையாதுங்க. ஸோ இப்போ நம்ம இந்திரலிங்கத்தை நம்ம பார்த்துட்டுங்க. பார்த்துட்டு பார்த்தீங்கன்னா அடுத்து நம்ம போகக்கூடிய லிங்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அக்னி லிங்கம்ங்க. ஸோ ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ எந்த இடத்துல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த மேப் வந்து கிளியராக நமக்கு காட்டுறாங்க. ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 8 லிங்கத்தை நம்ம வந்து சுற்றி வரப்போகிறோம். ஸோ ஒவ்வொரு லிங்கமும் பார்த்துட்டு வரப்போகிறோம். இப்போது இந்திரலிங்கம் முடிஞ்சாச்சு. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா அக்னி லிங்கத்துக்கு நம்ம வந்திருக்குங்க. அக்னி லிங்கத்துக்கு பக்கத்தில் வந்தாச்சுங்க. ஸோ இந்த ஒரு லிங்கம் மட்டும்தாங்க ரைட் சைடில் இருக்குது. மற்ற எல்லாமே பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் தாங்க இருக்குது. ஸோ இப்போ அக்னி லிங்கத்துக்கு பக்கத்தில் நம்ம போகலாம். ஸோ போயிட்டு அக்னிலிங்கம் எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். ஸோ வந்தாச்சுங்க. அக்னிலிங்கம் இதுதாங்க. ஸோ உள்ளே நம்ம போய் பார்க்கறதுக்கு அனுமதி இருக்குது. என்ன ஒன்று அப்படின்னு பார்த்தீங்கன்னா உள்ளே போய் ஃபோட்டோ வீடியோ எடுக்கிறதுக்கு அனுமதி கிடையாதுங்க. அக்னி லிங்கத்தை பொறுத்த வரைக்கும் அக்னின்னு சொன்னாவே பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே அழிக்கக்கூடியது. ஸோ நம்ம மனசில் இருக்க தீய எண்ணம், நல்ல கெட்ட எண்ணங்கள், இது எல்லாத்தையுமே நீக்கக்கூடிய ஒரு லிங்கமாக இந்த லிங்கம் இருக்குங்க. ஸோ மறக்காமல் இந்த லிங்கத்துக்கு நீங்கள் போய் வழிபடுங்க. ஸோ அடுத்து மூணாவது லிங்கமாக நம்ம பார்க்க போகிறது யமலிங்கம்ங்க. ஸோ ரொம்ப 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 முக்கியமான லிங்கமாக வந்து சொல்லப்படுது யமலிங்கம். ஸோ இது பார்த்தீங்கன்னா இதுவும் ரைட் சைடில் தான் இருக்குங்க. ஸோ ஆல்மோஸ்ட் அக்னிலிங்கத்தையும் நம்ம பார்த்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா யமலிங்கத்தையுமே நம்ம பார்க்கறது வந்துட்டோம். ஸோ நம்ம உள்ளே போய் பார்க்கறதுக்கு அலௌடு இருக்குது, ஃபோட்டோ எடுக்கிறதுக்கும் அலௌடு இருக்குது. பட் வந்து நம்ம எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருக்க முடியாது இல்லைங்க. ஸோ அதனால் அப்படி கையோட கையோட பார்த்துட்டு நம்ம பார்க்க போகிறோம். ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா நாம இப்போது என்ஹெச்சில் இருக்கக்கூடிய முக்கியமான 3 லிங்கத்தையுமே நம்ம பார்த்துட்டோம். பார்த்துட்டு அடுத்து நம்ம எங்கே போக போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸோ கிராஸ் பண்ணி இப்போ வந்து அந்த சைடு போகிற மாதிரி இருக்குங்க. ஸோ அந்த சைடு நம்ம போயிட்டா நமக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லைங்க. ஸோ ஃப்ரீயாக நம்ம போகலாம். ஸோ இப்போதைக்கு பஸ் எல்லாத்தையுமே இந்த ரூட்டை வந்து கிளியர் பண்ணுறதுக்காக ஸோ இப்போது இந்த பாதையில் வந்து திருப்பி விட்டுருக்காங்க. பட் நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. மற்றபடி டிராஃபிக் இந்த மாதிரி பிரச்சனை எதுவுமே கிடையாதுங்க. நம்ம ஃப்ரீயாக வந்து சேஃபாக வந்து நடந்து போகிறதுக்கான ஒரு கிரிவல பாதை தாங்க இந்த ரூட்டுங்க. ஸோ நாம இப்போது இந்த இடத்துல வந்திருக்கோம். ஸோ ஏற்கனவே 3 லிங்கத்தை நம்ம பார்த்துட்டோம். அடுத்து நம்ம எந்த லிங்கத்தை நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்றது ஒரு எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குங்க. ஸோ கிரிவலம் போகிறது அவ்வளோ ஈஸியான விஷயம் கிடையாது அப்படின்றது நமக்கு எல்லாருக்கும் தெரியும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அப்படி போகிற வழி எல்லாத்துலேயும் விலங்குகள் கூட இருக்குங்க. மான் இருக்குது பாருங்கள். மானை பார்த்துட்டு ஒரு வைப்பு வேறு மாதிரி இருக்குங்க. தொட்டு தொட்டு பார்க்கும்போது அவ்வளோ சூப்பராக இருக்குங்க மானு. ஸோ அதுவும் வந்து எங்களை தொடுக்கு தொடு அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் வந்து அதை ஃபேஸை வந்து காட்டிகிட்டு இருக்குங்க. ஸோ நல்லா இருந்துச்சுங்க. அந்த வைப்பு வேறு மாதிரி இருந்துச்சு. ஸோ அப்படியே மானை பார்த்துட்டு மீண்டும் வந்து கிரிவல பாதையை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்து லிங்கத்துக்கு வந்து நம்ம போயிட்டுருக்கோம். அடுத்து என்ன லிங்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிருதி லிங்கத்துக்காக நம்ம போயிட்டுருக்கோங்க. ஸோ இந்த லிங்கம் ரொம்ப ரொம்ப முக்கியமான லிங்கம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே அப்டேட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் போயிட்டுருக்கு. பட் இருந்தாலுமே உள்ளே நம்ம போய் பார்க்கறதுக்கான எல்லா பர்மிஷனும் இருக்குங்க. காலை நேரத்தில் முடிஞ்ச அளவுக்கு மதிய நேரத்தில் வந்து கிரிவலம் போங்க, சூப்பராக இருக்குங்க. கிட்டத்தட்ட ஒரு 4 மணிலேருந்து நம்ம போக ஆரம்பித்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நைட்டு ஃபுல்லாக நம்ம போகிற மாதிரி இருக்கும். ஒரு 10 மணி ஆகிடுங்க அந்த கிரிவலத்தை சுற்றி முடிக்கிறதுக்கு. ஸோ இப்போ நிருதிலிங்கத்துக்கு உள்ளே நம்ம போகலாம். ஸோ உள்ளே போயிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எல்லா லிங்கமும் ஒரே மாதிரி தாங்க இருக்குது. ஸோ மற்ற லிங்கத்தை பொறுத்த வரைக்கும் இந்த லிங்கத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு சில காட்சிகள் மட்டும்தாங்க மாறி இருக்கும். ஸோ சேம் வந்து எல்லா லிங்கமும் ஒரே மாதிரி தான் இருக்கும். ஸோ அதுக்கான அந்த வரலாற்று சிறப்புகள் மட்டும் கொஞ்சம் வேறு மாதிரி மாறி இருக்கும். ஸோ நம்ம ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த கிரிவலம் எந்த அளவுக்கு நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான வளமாக இருக்குது அப்படின்றது தெரியும். ஸோ இந்த கிரிவலத்தை வந்து வெறுங்காலில் வந்து நடந்து நம்ம இந்த பாதையை வந்து கடக்கும்போது அவ்வளோ புண்ணியங்கள் வந்து நமக்கு வந்து சேரும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கோயிலுக்கு ஒரு தனிச்சிறப்பாக இருக்குங்க. ஸோ அதனால தான் ஒவ்வொரு லிங்கமும் எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட் அப்படின்றது நமக்கு எல்லாருக்கும் தெரியுது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இறுதி லிங்கத்துக்கு முடிச்சுட்டு ஸோ அடுத்து நம்ம வந்துட்டோம். ஸோ அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா சூரியலிங்கம்ங்க. ஸோ 8 தாங்க அஷ்டலிங்கம். ஸோ அந்த சூரியலிங்கமும் சந்திரலிங்கமும் வந்து இந்த லிஸ்ட்டில் வந்து சேராதுங்க. ஸோ அது ரெண்டும் தனிங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா சூரியலிங்கம். ஸோ ஆல்மோஸ்ட் இந்த லிங்கத்தை நம்ம பார்த்துட்டோம். ஸோ எல்லாத்தையுமே ஒரு எட்டு நம்ம பார்த்துட்டு போயிடலாம். ஸோ எதையுமே நம்ம வந்து விடக்கூடாது இல்லைங்க. ஸோ நம்ம சூரியலிங்கத்துக்கும் உள்ளே போயிட்டு ஸோ அதுவும் எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம ஒரு எட்டு அப்படி பார்த்துட்டு ஸோ அடுத்த லிங்கத்துக்கு நம்ம போகலாம். ஸோ வந்து கொஞ்சம் க்ரௌடாக தான் இருக்குங்க. நிறைய பேர் வராங்க கிரிவலத்தை வந்து சுற்றி பார்க்கறதுக்காக. ஸோ முக்கியமாக பார்த்தீங்கன்னா அதர் ஸ்டேட்லேருந்து நிறைய பேர் வராங்க, ஆந்திராவிலேருந்து ஏகப்பட்ட பேர் வராங்க. ஸோ அந்த அளவுக்கு ஒரு முக்கியமான கோயிலாக இந்த திருவண்ணாமலை கோயில் அமைஞ்சிருக்குங்க. ஸோ முக்கியமாக நிறைய பேர் வர்றதுக்கு காரணம் இந்த கிரிவலம் தாங்க. ஸோ இந்த கிரிவல பாதை வந்து ரொம்ப ரொம்ப எக்ஸ்பென்சிவான ஒரு விஷயங்க. ஸோ எந்த அளவுக்கு ஒரு மகிமை தருது அந்த நடக்கும்போது தாங்க தெரியுது. ஸோ அந்த அளவுக்கு ஒரு முக்கியத்துவமான ஒரு கிரிவல பாதை அப்படின்றது நமக்கு எல்லாருக்கும் தெரியும். ஸோ இப்போ ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா நடந்து வந்துட்டு இருக்கோம். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா எங்கே வந்திருக்குன்னா வருணலிங்கம் வந்து பார்க்க போகிறோங்க. வருணலிங்கம் ரொம்ப ரொம்ப முக்கியமான லிங்கங்க. ஸோ அதுதான் இப்போ வந்து நம்ம வந்திருக்கோம். ஸோ எந்த அளவுக்கு முக்கியமான லிங்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த முக்கியமான ராசிக்காரர்களுக்கு இது ஒரு சிறந்த லிங்கமாக அமைஞ்சிருக்குங்க. கண்டிப்பாக இது வேற மாதிரி இருக்குங்க. உள்ளே போய் நம்ம பார்க்கலாம் பாருங்க. ஸோ வருணலிங்கம் உள்ளே போயிட்டு நம்ம பார்க்கலாம். ஸோ டே டைமில் வரும்போது கண்டிப்பாக வந்து எல்லா கோயிலையுமே நம்ம உள்ளே போயிட்டு பார்க்கறதுக்கான வசதி இருக்குங்க. பட் நைட்டு வந்து ஒரு 8:30க்கு மேலே எல்லா கோயிலுமே மூடிடுவாங்க. ஸோ எதையுமே நம்ம வந்து நேரில் பார்க்க முடியாது, வழிபடவும் முடியாது. ஸோ வெளியே இருந்து நம்ம அப்படி பார்த்துட்டு நம்ம போகிற மாதிரி இருக்கும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு அந்த ஈவினிங் 4 o'clockலேருந்து நீங்கள் வந்து பயணம் செய்கிறதுக்கான வாய்ப்பு வந்து ஏற்படுத்துங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா வருலிங்கத்தை முடிச்சுட்டு ஸோ அடுத்து நம்ம பார்க்க போகிற லிங்கம் முக்கியமான லிங்கங்க. ஸோ என்ன லிங்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாயுலிங்கத்தை தான் நம்ம அடுத்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ செம்மையாக இருக்குங்க நடந்து போகிறது. கொஞ்சம் பெயினாக இருந்தாலுமே அது போக போக வந்து நமக்கு அந்த வலி வந்து தெரியாமலே போயிடுச்சுங்க. ஸோ நல்லா இருக்குது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு வந்து நல்லா நடக்க ஆரம்பிங்க. ஸோ சூப்பராக இருக்கும். ஸோ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சில பேரெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆட்டோலையும் ட்ராவல் பண்ணுறாங்க. சில பேர் வந்து செருப்பு போட்டுக்கிட்டே வந்து கிரிவல பாதையும் போகிறாங்க. பட் இருந்தாலுமே அப்படி போகிறதுனால நமக்கு எந்த ஒரு பலனும் கிடையாதுங்க. ஸோ நம்ம காலில் நடந்து வெறுங்காலில் நடந்து அந்த பாதையில நடந்து போகிற ஒரு முக்கியமான விஷயம் தான் நமக்கு வந்து நன்மையை தரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு நடந்து கிரிவல பாதையை வந்து கடக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். ஸோ அதான் வந்து பெஸ்ட்டாக இருக்குங்க. ஸோ அப்போ தான் நமக்கு என்ன நினைக்கிறோமோ அந்த பலன் வந்து நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ கிரிவல பாதையில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து லிங்கங்களை மட்டும்தான் நம்ம பார்க்க முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாதுங்க. ஸோ ஏகப்பட்ட கோயில்கள், ஏகப்பட்ட ஆசிரமம் வந்து இங்கே இருக்குங்க. ஸோ அது எல்லாத்தையுமே நம்ம பார்க்கறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. ஸோ எல்லா சைடுமே ரைட் லெஃப்ட்னு சொல்லிட்டு எல்லா இடத்துலையுமே இருக்குங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வாயுலிங்கத்துக்கு நம்ம வந்தாச்சு. ஸோ ஆல்மோஸ்ட் பக்கத்தில் வந்தாச்சுங்க. டைமு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 6 மணி பக்கம் ஆயாச்சுங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா கோயில் வந்து செம கூட்டமாக இருக்குங்க. நிறைய பேர் அந்தந்த லிங்கத்தை வந்து அந்த ராசிக்கு இருக்கக்கூடிய லிங்கத்தை வந்து பார்க்கறதுக்காக வந்துட்டு இருக்காங்க. ஸோ மூக்குப்பொடி சித்தருடைய ஆசிரமம் அங்கே பக்கத்தில் இருக்குது பாருங்கள். அந்த இதுக்கு வாயுலிங்கத்துக்கு ஆப்போசிட்லேயே இருக்குது. ஸோ ஆல்மோஸ்ட் எல்லாத்தையுமே பார்த்தாச்சு. இப்போ நம்ம எங்கே போயிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முக்கியமான ஒரு லிங்கத்தை நம்ம பார்க்கறதுக்கு போயிட்டுருக்கோங்க. என்ன லிங்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குபேரலிங்கம்ங்க. ஸோ குபேரலிங்கம் பார்த்தீங்கன்னா மீன ராசிகர்களுக்கு ஒரு முக்கியமான லிங்கமாக இந்த குபேரலிங்கம் வந்து அமைஞ்சிருக்கு. ஸோ அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா சந்திரலிங்கம் வந்து இருக்குங்க. ஸோ அது வந்து அஸ்திலிங்கத்தில் வந்து சேராது. சூரியலிங்கமும் சந்திரலிங்கமும் தனியாக இருக்கிறதுனால ஸோ அதை வந்து மோஸ்ட்லி யாரும் வந்து பார்க்கறதுக்கு போக மாட்டாங்க. பட் இருந்தாலுமே நம்ம எல்லாத்தையுமே வந்து பார்த்துட்டு போகலாம் அப்படின்றது நமக்கு ஒரு எண்ணம். ஸோ பார்த்தீங்கன்னா இதுதாங்க சந்திரலிங்கம். ஸோ இதையும் நம்ம போய் பார்த்துட்டு ஸோ அடுத்து நம்ம பார்த்தீங்கன்னா குபேரலிங்கத்தை பார்க்கறதுக்காக ஆல்மோஸ்ட் பக்கத்தில் வந்தாச்சுங்க. ஸோ வேறு மாதிரி இருக்குங்க. ஸோ இந்த லிங்கத்தை தாங்க நம்ம பார்க்கணும். இந்த லிங்கம் பார்த்தீங்கன்னா மீன ராசிக்காரர்களுக்கும் தனுசு ராசிக்காரர்களுக்கும் மிக முக்கியமான லிங்கமாக அமைஞ்சிருக்குங்க. செல்வம் பெருகும் அப்படின்னு சொல்லுவாங்க குபேர அப்படின்னு சொன்னால். ஸோ அது ஒரு முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்குது. ஸோ நிறைய பேர் வந்து அதிகமாக பார்த்தீங்கன்னா குபேரலிங்கத்தை வழிபடுறதுக்காகவே நிறைய பக்தர்கள் வந்து வருகை தராங்க. ஸோ அந்த ராசியில் இருக்கிறவங்க நிறைய பேர் இந்த கோயிலுக்கு வராங்க. ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்துட்டு இந்த இடத்துல இருந்து கூட நம்ம வந்து இந்த பாதையை வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணலாங்க. ஸோ அந்தளவுக்கு செம்மையாக இருக்குங்க. எந்தெந்த இடத்துல இருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோமோ அந்தந்த இடத்துல வந்து முடிக்கிறது தான் இந்த கோயிலுடைய தனி சிறப்பாக இருக்குது. ஸோ கண்டிப்பாக எல்லாரும் இந்த கிரிவல பாதையை வந்து பயன்படுத்தி ஆகணுங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம முக்கியமாக பார்க்கக்கூடிய விஷயம் இடுக்கு பிள்ளையார் கோயிலுங்க. இந்த இடுக்கு பிள்ளையார் கோயிலுங்க இப்போ இந்த கிரிவல பாதையில் ரொம்ப ரொம்ப ஒரு ட்ரெண்டிங்கான கோயிலாக இருந்துட்டு இருக்குங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய சில முக்கியமான விஷயங்கள் தான் வந்து மிகப்பெரிய அளவு வந்து மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். இடுக்கு பிள்ளையார் கோயில் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எக்ஸைட்மெண்ட்டோட நாங்கள் போய் பார்த்தோம். ஸோ அது வந்து மிகப்பெரிய அளவு வந்து ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த இடுக்கு பிள்ளையார் கோயில் எந்த அளவுக்கு ஒரு விசித்திரமான ஒரு கோயிலாக இருக்குது அப்படின்றத நம்ம பார்ப்போம். அந்த இடுக்குல மாட்டிக்கிட்டு வெளியே வரணுங்க. எப்படி அந்த தாயின் கருவறையிலிருந்து எந்த ஒரு நோய் நொடி இல்லாமல் நம்ம வந்து பிறந்து வருமோ, ஸோ அதே மாதிரி இந்த இடுக்கு பிள்ளையார் கோயிலில் இந்த இடுக்குல இருந்து நம்ம வந்து மாட்டிக்காமல் வர்றது தாங்க நமக்கு அந்த நோய் நொடிகள் எல்லாமே போகும் அப்படின்றது இந்த கோயிலுடைய ஒரு தனி சிறப்பாக இருக்குங்க. ஏகப்பட்ட கூட்டங்கள் இருக்குங்க. அங்கே தரிசனம் பண்ணுறதுக்கு கூட்டம் இருக்கோ இல்லையோ, இந்த இடுக்கு பிள்ளையார் கோயிலில் வந்து ஏகப்பட்ட கூட்டம் இருக்குங்க. எவ்வளோ டைம் ஆனாலும் சரிங்க, அந்த விடிய விடிய இருந்தாலும் எந்த டைமாக இருந்தாலும் பயங்கரமான கூட்டம் இருக்குங்க. ஸோ பாருங்கள், உள்ளே போயிட்டு வெளியே வந்துட்டு இருக்காங்க. நல்லா இருக்குங்க. பட் ஏன்னா நான் ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு அலௌடு இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. பட் இருந்தாலுமே நம்ம எல்லாருமே எடுத்துகிட்டு தான் இருக்கோம். ஸோ ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா இடுக்கு பிள்ளையார் கோயிலை பார்த்துட்டு கடைசியாக பார்த்தீங்கன்னா ஈசானிய லிங்கத்தை பார்க்கறதுக்காக நம்ம வந்துட்டு இருக்கோங்க. ஸோ ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம எங்கே முடித்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோயிலுக்கிட்ட நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணி அங்கே தான் முடிக்கணும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஈசானிய லிங்கத்தை முடிச்சுட்டு அடுத்து நம்ம கோயிலுக்கு தான் போகணும். கடைசியாக பார்க்கக்கூடிய ஒரு லிங்கம் ஈசானிய லிங்கம். கிட்டத்தட்ட டைமு பார்த்தீங்கன்னா 9:30க்கு மேலே ஆயிடுச்சுங்க. ஸோ வந்து நம்ம எதிர்பார்க்கவே இல்லை சீக்கிரமாக முடிச்சிருவோம் அப்படின்னு நினச்சோம். பட் கரெக்டாக நம்ம வந்து கிரிவல பாதையை வந்து எப்போ ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா டைமு கிட்டத்தட்ட 9:30 தாண்டிக்கு 10 மணி ஆயிடுச்சுங்க. 10 மணி வேறு மாதிரிங்க. ஸோ எதிர்பார்க்கவே இல்லைங்க. கிட்டத்தட்ட ஒரு 6 மணி நேரத்துக்கு மேலே வந்து கிரிவல பாதை கடக்கிறதுக்கு டைம் ஆயிடுச்சுங்க. ஸோ நீங்களும் போனால் இதுக்கு எல்லாத்துக்குமே தயாராக தான் போகணும். கண்டிப்பாக வந்து எந்த ஒரு கஷ்டமும் இல்லாமல் நடக்கிறதுக்கு கண்டிப்பாக இந்த கிரிவல பாதை ஆன்மீக பயணம் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருக்குங்க. ஸோ இதனால் கண்டிப்பாக ஒரு நல்லது நடக்கும் அப்படின்றது எல்லாருடைய நம்பிக்கையாக இருக்குது. ஈசானிய லிங்கம் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே எல்லாமே க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஸோ ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா கோயில் எல்லாமே முடிஞ்சிடுச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வெளியே நின்று பார்க்குற மாதிரி தான் இருக்கும். ஸோ இதுதாங்க ஈசானிய லிங்கம். ஸோ டோரெல்லாம் க்ளோஸில் இருக்குது. ஸோ பக்தர்கள் எல்லாருமே வெளியே நின்று தான் வந்து சாமியை வந்து பார்த்துட்டு போகிறாங்க. ஸோ நீங்களும் வந்து பாருங்கள். ஸோ ஆல்மோஸ்ட் நம்ம எல்லா லிங்கத்தையும் பார்த்தோம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே கேஸ், நம்ம எல்லாத்தையுமே பார்த்தாச்சு. கிரிவல பாதையும் சக்ஸஸ்ஃபுல்லாக முடிக்க போகிறோம். ஸோ கோயில்கிட்ட போனால் நம்ம கம்ப்ளீட்டாக முடிஞ்சுது. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள்.